ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்து நடக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம தனா வந்து கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பிரில்லியண்டாக நிரூபிச்சிட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா அந்த இடத்துல அந்த வீட்டு குமாருங்கிற வர்ற ஒய்ஃபும் குமாரும் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட, இங்கே பாருங்க, என் புருஷன் வந்து தப்பு பண்ணிக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன், அதனால இந்த தப்பை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னதும், இங்கே ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே செல்லுபடி ஆகும், இங்கே தான் எந்த ஆதாரமும் இல்லையே, நான் இனி என்ன டைம் கொடுக்கறது அப்படின்னு நம்ம ரகுராம் கேட்டதும் சரி, நான் இந்த அம்மா கூட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னதும் சரி பேசு அப்படின்னு ரகுராம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்போ நீங்கள் குளிக்கும் போது என் வீட்டுக்காரரு எட்டி பார்த்தேன்னு சொல்கிறீங்க, சரி இவர் எட்டி பார்த்ததை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னதும், இல்லைம்மா நான் பார்க்கல, அப்போது குளிச்சிட்டு இருந்தா அப்படின்னு அந்த வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க. சரி ஆமாம், கதிர் எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தார், இதுக்கு முன்னாடி கதிர் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்காரா அப்படின்னதும் அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா இதுக்கு முன்னாடி அந்த தம்பி வந்ததே இல்லை, நான் தான் வீட்டுக்குள்ளே காசு இருக்குப்பா வந்து எடுன்னு சொன்னேன், மற்றபடி அந்த தம்பி வீட்டுக்குள்ளே வந்ததே இல்லை தெரியுமா அப்படின்னதும், ஐயோ இவ இப்படி சொல்றாளே அப்படின்னு புவனேஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தீங்களா, இதுக்கு முதல் கதிர் வீட்டுக்குள்ள போனதே இல்லையா, அந்த அம்மா சொன்னதால தான் கதிரும் பணம் எடுக்க வீட்டுக்குள்ள போயிருக்காரு, என் புருஷன் தப்பு பண்ணவே இல்லை நம்புங்க அப்படின்னு போதும் உடனே அந்த வீட்டுக்காரோட அம்மா வீட்டுக்காரரோட கணவர் குமார் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, இங்க பாரு, உன் புருஷன் என் பொண்டாட்டி குளிக்கிறதை எட்டி பார்த்ததை நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா, சரி இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டு கதவை நீங்க உங்க வீட்டு பாத்ரூம் கதவை லொக் பண்ணிட்டு தானே குளிச்சிங்க? ஆமாமா, ஏதாச்சும் கேப்பு ஏதாச்சும் ஓட்டை இருக்கா எட்டி பார்க்குற அளவுக்கு? இல்லம்மா, எந்த ஒரு கேப்பும் இல்லை அப்படின்னு போதும். அப்படி இருக்கும்போது எப்படி என் புருஷன் பார்த்ததா இவங்க சொல்லுவாங்க, என் புருஷன் பார்க்கல நம்புங்க அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த குமாரங்கிறவர் வந்து, இங்க பாருங்கய்யா, இந்த பொண்ணு சத்தியமா பார்த்ததை நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன், இங்க பாருங்க ஓட்டை இல்லாதப்போ எதால பாப்பாரு என் புருஷன் அப்படின்னு தானா கேட்டதும், ஏன் சாவி போட்டு திறக்கிற அந்த ஓட்டையால பார்த்துப்பான் தானே என் புருஷன் அப்படின்னதும், ஐயோ எங்க சாவி போட்டு திறக்கிற கதவு எங்க இருக்கு பாத்ரூமுக்கு அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. அதானே அப்படின்னு உடனே அந்த குமார், ஐயா இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் ஐயா, இந்த பொண்ணு தேவையில்லாம பேசி எல்லாரையும் குழப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போதும், நல்லா இருக்குங்க உங்க கதையெல்லாம், இங்க பாருங்க என் புருஷன் ரூமுக்குள்ள வீட்டுக்குள்ள போனது உண்மை, அதுவும் பணம் எடுக்க மட்டும்தான் போனாரு. இவர் வேணும்னே திட்டம் போட்டு என் புருஷன் மேல பழி போடுறாரு. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க, உங்க பஞ்சாயத்துக்கு தேவை ஆதாரம், இது ஒரு ஆதாரமே கிடையாது. ஏன்னா குளிச்ச அம்மாவே தன்னை பார்த்தது தெரியாதுன்னு சொல்றாங்க. அதே போல அவங்க வீட்டு கதவுல ஒரு சின்ன துரும்பு ஓட்ட கூட இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சாவி புற்ற அதுதுன்னு சொல்லி கதையை பேச்சுவார்த்தை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி என் புருஷன் பார்த்துருக்க முடியும் அப்படின்னு போதும் உடனே நம்ம ரகுராமே அதிர்ச்சி ஆறாங்க. அதானே அந்த பொண்ணு பேசுறதும் சரிதான் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் சொன்னதும், இங்க பாரு, நீ தேவையில்லாம தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அந்த கதிர் வந்து ஒன்றும் வீட்டுக்குள்ள வந்தது உண்மை, ஆனா பணம் எடுக்கத்தான் அந்த பையன் வந்திருக்கான். அதனால நீ சொல்றதெல்லாம் இது ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியாது. அதுவும் உங்க வீட்டு கதவுக்கு சாவி போடுறது இல்லை, ஆனா உன் வார்த்தையிலேயே தெரிஞ்சிருச்சு நீ சொல்றது எல்லாமே பொய்ன்னு. இங்க பாரு, நீ கண்ணால பார்த்த பார்வைதான் பொய் அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஊர் மக்களும் ஆமாங்கய்யா, இவன் தேவையில்லாம எல்லாரும் நேரத்தையும் வீணடிக்கா அப்படின்னு உடனே கதிர் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிரபராதி நிரபராதி அப்படின்னு ரகுராம் சொல்ல.